April 3 World Party Day. 1995ல flight அப்படின்ற ஒரு புக்கு, இந்த நாவலில் 3 ஏப்ரல் 2000 அன்னைக்கு எல்லாரும் பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ணுற மாதிரி இந்த நாவலில் முடிச்சிருப்பாங்க. 95ல வந்த இந்த நாவலில் 2000ல கதை முடிகிற மாதிரி இருந்தது. ஆனால் இந்த கதை எல்லாருக்கும் மக்களுக்கு பிடிச்சிட்டு 1996ல இருந்து 3 ஏப்ரல் அன்னைக்கு வேர்ல்டு பார்ட்டி டேவா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாவலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேனா மரியா பாண்டா. இவங்க பார்த்தீங்கன்னா 1953ல இருந்து 2014 வரைக்கும் இருந்திருக்காங்க. ஜெட்ஸ் குவீன் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல பீஸ்ட் மாஸ்டர் படத்துலயும் இவங்க நடிச்சிருக்காங்க. Disney's Beauty and the Beast அந்த படத்துக்கும் இவங்க வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்திருக்காங்க. இவங்க உருவாக்கின டூ சூட் அந்த ஃபிளைட் கார்மெண்ட் வந்து நாடகத்திலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹிஸ்டரி சேனல்ல ரிலீஸ் ஆன செக்ஸ் இன் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு நாடகத்துல டெலிவிஷன் சீரீஸ் இவங்க தயாரிச்ச டூ சூட்டும் வந்து ஃபீச்சர் ஆயிருக்கு.